Friends, welcome to Bala Speaks YouTube channel. Right, எல்லாருக்கும் happy Christmas and advance happy new year. என்ன ஆளை ரொம்ப நாளாக காணோம், ஒன்றரை மாதமாக நினைப்பீங்க. வந்து போட்டாலும் யாரும் பார்க்குறது இல்லை வீடியோ, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். செகண்ட் திங் வந்து கபடி, கிரிக்கெட்டு, ஆஸ்திரேலியா நடக்கிறது எல்லாம் ரொம்ப பிஸியாக இருந்ததுனால சில ரிவ்யூ அதில் போய் போட்டோம். ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட இதெல்லாம், லப்பர் பந்து இதெல்லாம் ஸ்போர்ட்ஸ், அதெல்லாம் பேசியிருக்கேன், அதில் இருக்குது. ரைட், இப்போ என்ன பேச போகிறத சொல்லிட்டு கண்டினியூ பண்ணு உன் ரிவ்யூன்றீங்களா? மொக்கையா. ரைட், 10 மொக்க படம் ஆஃப் 2024 சொல்ல போகிறேன். என்னை பொறுத்தவரை நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எத்தனை பேர் இந்த படம் பார்த்தீங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஹிந்தி, தமிழுக்கு அப்புறம் வரேன். இது ஹிந்தி 2024 10 மொக்க படம் என்னோட அபிப்பிராயப்படி வித் ரீசனிங்கோட கடற்கடை நான் சொல்லிடுறேன். நீங்களாம் இந்த படம் எல்லாமே இருக்குது ஓடிடியில், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிளாட்ஃபார்மில். பார்க்குறவங்க போய் பார்க்கலாம். தமிழ் டப்பிங்லேயே வேறு இருக்காது. இது பேன் இண்டியா மோகமாக வேறு ஆயிடுச்சு. நான் சொன்ன இந்த 10ல் 2-3 பேன் இண்டியா படம்லாம் வேறு வரும். ஓகே, ஷாக் ஆகிடாதீங்க. ரைட், ஸ்டார்ட் பண்ணலாமா? எந்த ஆர்டரில் வேணால் வச்சுங்க. என்னை பொறுத்தவரை இதுதான் 10 மொக்க படம். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் கிராக் அப்படின்னு ஒரு படம் போய் பார்த்தேன். கிராக் வித்யுத் ஜாம்வால், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க சொல்கிறேன் இவர் யாருன்னு. ஐ ஆம் வெயிட்டிங். விஜய் சொல்லுவார் தெரியுமா, இவர்கிட்ட தான் சொல்லுவார் துப்பாக்கியில் வித்யுத் ஜாம்வால். அதே மாதிரி பில்லாலையும் டிமிட்ரி அப்படின்னு ஒருத்தர் வருவார் வெளிநாட்டிலேருந்து டீல் பேச அஜித்திட்ட. அவர் தான் அந்த வித்யுத் ஜாம்வால். ஆக்ஷன் ஹீரோவாக கன்வெர்ட் ஆகிட்டு வராரு. பட் பார்த்த உடனே நமக்கு கிராக் பிடிச்சிச்சு இந்த கிராக் படம். ஆமாம், என்னடா படம் அதுன்னு. அண்ட் அர்ஜுன் ராம்பால் வேறு இருந்தார் இதில். பில்லா 2, துப்பாக்கி இதில் நடித்த வித்யுத் ஜாம்வான். சுத்த மொக்க படம், தூக்கி ஓரமாக வைங்க அதை. அடுத்தது வர pan India Devara. Yes, junior NTR, Janhvi Kapoor வேறு நடித்தாங்க அதில். ஸோ பேன் இண்டியான்ற ஒரு டேகை வச்சுட்டு ஓட்டிடலாம் படத்தைன்னு பார்த்தாங்க. மகா ஃப்ளாப் ஆயிடுச்சு அந்த படம். யார் எப்போ வரா, 2-3 ஜூனியர் என்டிஆர்லாம் வந்தாங்கன்னு நினைக்கிறேன் அந்த படத்தில். எனக்கே மறந்து போச்சு. ஸோ அது ஒரு ஓகே. அப்புறம் இன்னொன்று வந்தது டபுள் இஸ்மார்ட். அது வந்து டபுள் ஹாரஸ்மெண்ட்டு தான் சொல்லணும் அந்த படம். ஆமாம், அது சஞ்சய் தத்தை கொண்டு வந்தாங்க, இவரை வச்சு ஓட்டிடலாம் அந்த படத்தைன்னு. ஆக்சுவலாக தெலுங்கு படம் அது, பேன் இண்டியா. சஞ்சய் தத் வந்தால் பேன் இண்டியா, ஏதாவது ஒரு ஆக்டர் வந்தால் அது பேன் இண்டியா. ஓடவே இல்லை, மொக்க படம் அது. இது டபுள் இஸ்மார்ட். ரைட், அப்புறம் பூல் பலையா 3. சில இடத்துல மிக்ஸ்டு ரியாக்ஷன் இது. சில இடத்துல நல்லா போச்சு, சில இடத்துல நல்லா போகல. ஆனால் பூல் பலையா 1, 2 அளவுக்கு இது போகவே இல்லை. கார்த்திக் ஆரியன் நடித்தது, அவர் ஹார்ட் த்ரோப்பு, நிறைய ஃபேன் ஃபாலோயிங் இருக்குது, அதனால கொஞ்சம் ஓடிச்சு. சந்திரமுகியோட ரீமேக் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூல் பலையா 1ன்னு வந்தது. அக்ஷய்குமார் நடிச்சிருந்தார் அதில், வித்யா பாலன் நடிச்சிருந்தாங்க ஜோதிகா ரோலில். அரைச்சமாவே தான் அந்த பேய் வர்றது பிசாசு வர்றது அதே தான். பட் மொத்தத்தில் சொல்கிறபடி ஒன்றும் இல்லை அந்த படத்தில். நமக்கு கொஞ்சம் இரிட்டேஷன் ஆச்சா. இப்போது அடுத்தது யார்? படமியா சோட்டமியா. எஸ், படமியா படேமியா. இதே டைட்டிலில் 30 வருஷம் முன்னாடி ஒரு படம் வந்து நான் துபாயில் பார்த்தேன். அமிதாப் பச்சன் அண்ட் கோவிந்தா, படமியா சோட்டமியா. அந்த பேரை வச்சு படத்தை ஓட்டிடலாம் அப்படின்னு இந்த படத்தை எடுத்தாங்க. ஸ்டார் காஸ்ட்லாம் நல்லா தான் இருந்தது. அக்ஷய்குமார், டைகர் ஷெராஃப். டைகர் ஷெராஃப் யார் கேட்பீங்க? பிகில்ல ஒருத்தர் விஜய், ஜேகி ஷெராஃப், அவர் பையன் டைகர் ஷெராஃப், அவர் அக்ஷய்குமார். காமெடின்ற பேட்டில் போட்டு அறுத்துட்டாப்புல டைகர். ஒரு மிஷனோட போகிறாங்க, ஃபைட் பண்ணுறாங்க, அந்த இடத்துல போய் காமெடி பண்ணுறேன்ட்டு இரிட்டேட் பண்ணிட்டு இருந்தார். இது ஒரு காமெடின்னு அது ஒரு மொக்க.
அண்ட் சுத்தமாக ஏற்றுக்கவே முடியல அந்த படம். ஸோ அந்த படத்தில் அக்ஷய்குமார் வர டூப்ளிகேட் மீசை வச்சு இருக்க நல்லா தெரிஞ்சுது. அது 40 வருஷம் முன்னாடி ஜெய்சங்கர்லாம் அப்படி தான் நடிப்பார். அந்த மீசை நல்லா தெரிஞ்சுது அதில். அதை கூட அவங்க சரி பண்ணல. பேடு விஎஃப்எக்ஸ் வேறு ஃபைட்டு காட்டும் போது அந்த நல்ல டைட்டிலை வேஸ்ட் பண்ணிட்டாங்க. படமியா சோட்டமியா 1998 வந்தது. இப்போ தான் ஞாபகம் வருது அமிதாப் பச்சன் படம். அதை விட்டுருவோம். அடுத்தது வரும் யுத்ரா அப்படின்னு ஒரு ஆக்ஷன் பேக்டு. இன்னும் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லாம் அப்படியாகும் இப்படியாகும், வாழ்க்கையில் தவற விடாதீங்க இந்த படத்தை அப்படி இப்படிலாம் பில்டப் கொடுத்தாங்க. இன்ஃபேக்ட் சித்தார்த் சதுர்வேதி அவர் வந்து நியூ கமர் தான், ஃபியூ படம் தான் பண்ணியிருக்காரு அவர் நடித்தது. அப்புறம் மாளவிகா மோகனன் அவங்களும் நடிச்சிருந்தாங்க. படம் வேஸ்ட்டு, அவங்களே பார்த்தாங்களான்னு கூட எனக்கு தெரியல இந்த படத்தை. ரைட். அப்புறம் இன்னொன்று வந்தது ருஸ்லான். எஸ், ஃபஸ்ட்டு 15 நிமிஷத்துலேயே தேட்டர் விட்டு ஓடிடலான்னு உங்களுக்கு ஒரு ஃபீல் வரும். அப்படிப்பட்ட படம் அது ருஸ்லான். அதில் ஆயுஷ் சர்மா, ஆயுஷ்மான் குரானா இல்லை இவர் ஆயுஷ் சர்மா. அதில் ஜெகபதி பாபு வேறு இருந்தார், பேன் இண்டியான்னு அவர் வேறு வந்தார் நடுவில். ரா ஏஜென்ட் பற்றின படம் வந்துட்டார், கூப்பிடுவார் ரா ஏஜென்ட் கூப்பிடு கால். பொதுவாக ஜான் அப்ராம் தான் வருவார் ரா ஏஜென்ட்டாக. இப்போ இவர் வந்தார், அந்த படம் வேஸ்ட்டு. அப்புறம் வருவோம் நம்ம சைடு வருவோம். Indian 2, yes, and specially climax இன்னும் என் மைண்டில் உறுத்திக்கிட்டே இருக்குது. இது ஏன் இதை கொண்டு வந்து இதில் சேர்க்குறேன்னா, பேன் இண்டியன் தானே ப்ரொமோட் பண்ணாங்க, பிரமாதமான படம் அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் தான் டப் பண்ணி வந்தது. பார்ட் 3 வேறு வருதா, அது வேறு 2 எடுக்கும்போது ஜாஸ்தி ஃபுட்டேஜ் எடுத்து வச்சுட்டு நல்ல ஃபுட்டேஜ் எல்லாம் ஹோல்ட் பண்ணிவிட்டு மொக்க ஃபுட்டேஜ் எல்லாம் போட்டு கொடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன் சங்கர். இந்த படமே ரொம்ப நாளாக மேக்கிங். இந்த இந்தியன் 1 1996 வந்தது. அந்த படம் வந்து கிட்டத்தட்ட 28 வருஷத்துக்கு அப்புறம் 2 வந்தது. இப்போ 3 ரெடியாக இருக்குது. தேட்டரில் வருதா, டேரக்டர் நெட்ஃப்ளிக்ஸா, அதை ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. இந்த படம் ஓடுமா இல்லையா, மக்கள் வருவாங்களா பார்க்கலாம். நான் வேறு இந்த படத்தை அமெரிக்காவில் பார்த்தேன், USA போயிருந்தேன் இல்லையா, நான் போய் பார்த்தேன். அந்த தேட்டரில் ஒரு வசதி ஒன்று இருந்தது, அப்படியே அமுக்குனா அப்படியே படுத்துக்கலாம், படுத்துக்கிட்டே பார்க்கலாம். அப்படியே படுத்து தூங்குனது தான். தூங்குனா உனக்கு எப்படி தெரியும்னு கேட்பீங்க. தூங்கலை, சாஞ்சிக்கிட்டே பார்த்தேன். அந்த கடைசியில் ஒரு சைக்கிள் ஓட்டுவார் பாருங்க, ஆஹா சூப்பர். என்ன மாதிரி சைக்கிள்னு சொல்லிடுறேன். துப்பாக்கி படத்தில் விஜய் கூட ஒரு பாட்டில் வருவார், அந்த ஒரு வீல் உள்ள சைக்கிள். அதை வச்சுட்டு ஃபுல்லாக பின்னி மில்லு, அந்த மில்லு, பெரம்பூர்லேருந்து தாம்பரம், செங்கல்பட்டு, கூடுவாஞ்சேரி ஃபுல்லாக சுற்றி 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 வில்லனை துரத்துவார் அவர். அதுவே ஒரு பெரிய உறுத்தலாக இருந்தது அந்த படத்தில். கமல் என்னதான் பண்ண, சித்தார்த்தெல்லாம் வேறு வந்தார். ரொம்ப நேரம் சித்தார்த் படமாக கமல் படம்னே தெரில. சித்தார்த் ஒரு கம்ப்யூட்டர் வச்சுட்டு கண்டுபிடிச்சிடுறேன் அப்படி இப்படின்னு எங்கே போனார் நம்ம இந்தியன் தாத்தான்னு தேடுவாங்க. உங்களே பார்த்துருப்பீங்க, பார்ப்போம். எனிவே, இது என்னை பொறுத்தவரை எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ட படம் ஒன்று இருக்குல்ல, கங்குவா. எஸ், சூர்யா பாபி டியோல கூப்பிட பேன் இண்டியா கூப்பிட்டு வந்து உட்கார வைன்னு சொல்லிட்டு பாபி டியோல 10-15 நிமிஷம் தான் வராரு. அவரே இன்டர்வியூ நடுவில் சொன்னால் என்ன எடுத்தாங்கன்னு எனக்கே தெரியல, 10-15 நிமிஷம் தான் நானும் நினச்சேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. Pan India utter flop, wrong promotion, promotion தியரியே work out ஆகல. ஓவர் பில்டப்பை கொடுத்துட்டு பாகுபலி ரேஞ்சுக்கு பில்டப் கொடுத்தாங்க, இப்படி ஆகும் அப்படி ஆகும் அப்படி இப்படின்னு. அது சுத்தமாக எவ்வளோ துபாய்க்கு போய் எல்லா இடத்துலையும் போய் வர ட்ரெய்லர் லான்ச்சு, அந்த லான்ச்சு, ஆடியோ லான்ச்சு, சூர்யாவை மும்பையில் கொடுத்த ஒவ்வொரு யூடியூப் சேனலாக போய் வர கொடுத்தாங்க அவங்க இன்டர்வியூ. அது வர அந்த அளவுக்கு ஒன்றுமே இல்லை அந்த படத்தில். நானே ரிவ்யூ போட்டேன்னு நினைக்கிறேன், ஞாபகம் போட்டேன் நான். கங்குவா, கத்திய கங்குவான்னு இதே சேனல் இருக்குது, பார்க்கலன்னு போய் பாருங்கள். மாற்றி மாற்றி யார் இது ஒரு ஸ்டேஜில் யார் இதில் சூர்யா யார் பாபி டியோல்னே தெரில. கருணாஸ்லாம் வேறு இருக்காரா, எனக்கே உத்து உத்து அப்புறம் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும், கருணாஸ்லாம் இருந்திருக்காருப்பா, போஸ் வெங்கட் கருணாஸ். அந்த மாதிரி மேக்கப் ஆகட்டும் இதுவாகட்டும், வெறும் சத்தம் போடுறது தான் பேன் இண்டியா, டைலாக்கே இல்லை இதில். அது எந்த லாங்குவேஜில் பார்த்தாலும் உங்களுக்கு வெறும் கத்தி கபடா இது தூக்கி அடிக்கிறது, 1000 பேர் அடிக்கிறாரு ஈட்டிலாம் வச்சு. ஈட்டின்னு ஒரு படம் வந்து அது நல்லாயிருக்கும் பாருங்கள். அதர்வாவும் இவங்களும் ஸ்ரீதிவ்யா நடிச்சது, அதை விட்டுருவோம், அது பழைய கதை. அப்புறம் இன்னொன்று பாக்கி இருக்கேன், 9 தான்னு சொல்லியிருக்கேன்னு இன்னும் சொல்லிடுறேன். சிங்கம் சிங்கம் தோர சிங்கம், அதில் சிங்கம் அகெயின் அப்படின்னு திருப்பி அஜய் தேவன் நடிச்சு ஒரு படம் வந்தது. சிங்கம் 1 and 2 நல்லா போச்சு ஹிந்திலையும். இது சிங்கம் அகெயின், அதை ஏன் 3 சொல்லலைன்னு எனக்கு தெரியல. ஒய் அகெயின், அவர் தான் வந்துடுவார், அதே போலீஸ் தான், அதே விரட்டி விரட்டி பிடிக்கிறது தான். அஜய் தேவ்கன் அண்ட் டைகர் ஷெரஃப் வேறு இருந்தார் இதில். அப்புறம் ரன்வீர் சிங் அண்ட் அக்ஷய்குமார் அவங்களாம் கேமியோ பண்ணியிருந்தாங்க. இவங்க 4 பேரும் ஏன் கேமியோ பண்ணாங்கன்னு கேட்பீங்க. இந்த படம் டேரக்டர்களில் ரோஹித் ஷெட்டி, அவர் இவங்க இந்த ரன்வீர் சிங்கை வச்சுட்டு சிம்பா அப்படின்னு ஒரு போலீஸ் படம் எடுத்தார். அதில் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வருவார். அப்புறம் வந்து அக்ஷய்குமாரை வச்சும் ஒரு படம் எடுத்தார், சூரிய மனுஷன் நினைக்கிறேன், ஆமாம், போலீஸாக வச்சு. அதெல்லாம் நல்லா ஓடினதுனால கூப்பிடுங்க எல்லாருமேன்ட்டுன்னு, யூஸ் ஆகும் அப்படின்ட்டுன்னு. பேன் இண்டியா 1, எல்சியூமாங்கள லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் அந்த மாதிரி பண்ணுற பார் அப்படின்ட்டுன்னு எல்லா படத்தையும் லிங்க் கொடுக்குறேன்னு இவர் எடுத்த கடந்த 3 படத்துலேருந்து ஆளுக்கு ஒரு ஒரு ஆக்டர், பெரிய பெரிய ஸ்டார் தான் அவங்கெல்லாம். ஹெலிகாப்டர்லேருந்து தொங்கிட்டே வருவார் அவர், மும்பையிலேருந்து வெளிநாட்டுக்கு எடுத்திருக்காங்க ஷூட்டிங். அந்த மாதிரிலாம் விஎஃப்எக்ஸ் எல்லாம் காமிச்சா மக்களுக்கு கோவம் வந்துச்சு. ஃப்ளாப் தான் அந்த படம். இது பேரலாக ஓடிட்டு இருக்குமா. இதுலேயும் காமெடி பண்ணுறன்ற பேரில் அக்ஷய்குமார் ஐயோ படுத்தி எடுத்துகிட்டே இருப்பா. அக்ஷய்குமார் இல்லை, சாரி, ரன்வீர் சிங் அவர் தான் காமெடி பண்ணுறேன்னு கடைசி ஒரு 1000 பேர் சொல்கிறாங்க, லாரி பறக்குது, ட்ரக்கு பறக்குது, எல்லாம் பறக்குது, காமெடி பண்ணிட்டு இருக்காரு போலீஸு. அது ஒன்று நடந்தது. எனிவே, இதுதான் என்னை பொறுத்தவரை அந்த 10 படம். நீங்களே வரிசைப்படுத்துங்க. இது இல்லாமல் ஒன்று இருக்குது, பக்கிங்ஹாம் மர்டர், அது வேணால் சேர்த்துங்க. அதில் கரீனா கபூர் நடிச்சது, லண்டனில் எடுத்தோன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக க்ரீன் மேட்டை போட்டு ஸ்டூடியோவில் எடுத்திருக்காங்க. சில லண்டன் பிரிட்ஜு, ட்ரெண்ட் பிரிட்ஜு அந்த எல்லாம் காமிச்சாங்க. அதுவும் மர்டர் கரீனா கபூர் தான், லேடி சிஐடி மாதிரி வருவாங்க. அது ஒன்று, அதுவும் இருக்குது யூடியூப்ல, இதில் எங்கேயோ ஓடிடியில் பார்க்குறவங்க பார்க்கலாம். இதான் என்னை பொறுத்தவரை 10. இந்த தமிழோட 10 ரூபா. நல்லதே பேச மாட்டேன் அப்படின்னா 10 நல்ல படமும் பேசுகிறேன் நான். அப்புறமா 3 நாள் இருக்குல்ல வருஷம் முடிய அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். பொறுமை 10 பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.